வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரபஞ்சத்தை செல்வச் செழிப்பாக்கும் முறை. என்ன இது, இந்த பிரபஞ்சத்தை எப்படி செல்வ செழிப்பாக்க முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இருக்குது. பிரபஞ்சமே செல்வ செழிப்பாயிடுச்சுன்னா நாம் எல்லாருமே செல்வ செழிப்பாக தான் இருப்போம். அப்படி வாழ்கிறதுக்காக தான் நம்ம எல்லாருமே படைக்கப்பட்டிருக்கோம். கஷ்டங்கள்ன்றது நாமளாக உருவாக்கிட்டது. இப்போ அந்த முறை எப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம், அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்லி. அறம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய தர்மம் தான். ஒரு குரு கிட்ட கேட்டிருக்காங்க ஒரு சிஷ்யன், உலகத்திலேயே சிறந்த மனிதர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அறம் செய்கிறவர் தான் உலகத்திலேயே சிறந்த மனிதர் அப்படின்னு சொல்லி அந்த குரு சொல்லியிருக்காரு. சரி, என்ன அறம்னா என்ன, அது பெரிய விஷயமா? தர்மம் தானே. நான் போகிறேன், மாதம் மாதம் ஒரு ட்ரஸ்ட்டுக்கு அனாதாசிரமத்துக்கு போகிறேன், மாதம் இவ்வளோ தொகைன்னு நான் கொடுத்துட்றேன், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறோம் இன்றைக்கி எல்லோரும். ஆனால் அறம் செய்கிறதுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்குது. அதன்படி செய்யும்போது தான் நாம் வந்து இந்த பிரபஞ்சத்தை செல்வ செழிப்பாக்க முடியும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இஸ்லாம் போன்ற மதங்கள்லாம் அறம்ன்றது, இந்த தர்மன்றது அவங்களோட கடமைகளில் ஒன்றாவே ஆக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு 5 கடமையில் ஒரு கடமை தர்மம் செய்யணுன்றது. அதாவது அவங்க 1000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா அதில் 100 ரூபாய் கண்டிப்பாக யாராவது ஒரு ஏழைங்களுக்கு கொடுக்கணும். ஏழைங்களுக்குன்னா ஃபஸ்ட்டு அதுலேயும் சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க குடும்பத்தில் இருக்கிற தாய் தகப்பனுடைய தேவைகளை ஃபஸ்ட்டு பூர்த்தி பண்ணணும். அது பூர்த்தி பண்ணியாச்சா, அவங்களோட சர்க்கிளில், அதாவது அவங்களோட சகோதரி சகோதரர், அவங்களோட ஃபேமிலி, அந்த மாதிரி யாராவது ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்கன்னா அவங்களோட தேவைகளை, தேவைன்னா எல்லாரோட எல்லா தேவைகளையும் எல்லாராலையும் பூர்த்தி பண்ண முடியாது, இவங்களால் முடிந்தவரை அந்த தேவைகளை பூர்த்தி பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்களோட உறவினர் சரௌண்டிங்கில் எல்லாரோட இது முடிஞ்சிருச்சுன்னா அவங்க வசிக்கிற பகுதியில் இருக்கிறவங்களோட தேவைகள், அங்கே இருக்கிற ஏழைகள் அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய முடியுதான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் அகதிகள், வெளியூர்லேருந்து வந்து வேறு ஊருக்கு பிழைப்பு தேடி வந்தவங்க, வெளிநாட்டிலேருந்து அகதியாக வந்தவங்க, இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம தான் போகணும். அப்படி தான் பண்ணணும். இது ஃபஸ்ட்டு அவங்க குடும்பத்தில் இருக்க உறுப்பினர்களோட தேவையே நம்மளால் பூர்த்தி செய்ய முடியலன்னா அதை தாண்டி நம்ம வெளியில் போய் செய்யும்போது அது தர்மம் ஆகாது. சரிங்களா? வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தேவையான அந்த கடமைகளை நாம் செய்யணும். அதுக்கப்புறம் தான் வெளியில் போய் நம்ம தர்மம் செய்யணும். இன்றைக்கி அப்படி இருக்கிறமா நாமான்னு செக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது கொடுக்குறவங்களுக்கு என்ன ஃபீல் இருக்கும்? நம்ம தர்மம் செய்கிறோன்ற ஒரு பெருமையோ தலக்கணமோ என்னமோ இருக்காது. நம்மளோட கடமைகளை தானே செய்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். வாங்குறவங்களுக்கும் யாரோ ஒருத்தங்கிட்ட போய் கையேந்திரோம் அப்படின்ற ஒரு மனசு இருக்காது. நம்மளோட ரிலேட்டிவ் தானே, நமக்கு உரிமைப்பட்டவங்ககிட்ட தானே வாங்குகிறோம் அப்படின்ற ஒரு உணர்வு இருக்கும். ரெண்டாவது, அந்த வாங்குறவங்க உறவினர்களாக இருந்தால் அவங்களோட வாழ்த்து முதல்ல அவங்க பெற்றவர்கள் மேலே வரும். எவ்வளோ ஒரு நல்ல பிள்ளையை பெற்றிருக்காங்க, எவ்வளோ ஒரு நல்ல மனசு இவங்களுக்கு அப்படின்னு சொல்லி உங்களோட பெற்றவங்களை வாழ்த்திட்டு உங்களோட பரம்பரைக்கே அந்த வாழ்த்து போகும், உங்களோட பிள்ளைங்கள்லேருந்து எல்லாத்துக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் நல்ல மனசு இருக்குதா அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க் தான். அதனால அந்த வாங்குகிற உறவினர்கள் வந்து அவங்களோட வாழ்த்து உங்கள் பரம்பரை முழுமைக்கும் வரும். இன்னொரு விஷயம் என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே இந்த மாதிரி பண்ணும்போது அவங்கவுங்க சர்க்கிளில் நிச்சயமாக யாராவது குறைஞ்சபட்சமோ அதிகபட்சமோ உறவினர்கள் வந்து செல்வ செழிப்பான வாழ்க்கைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க ஒவ்வொருத்தங்களும் கேர் எடுத்து இந்த மாதிரி பண்ணும்போது இந்த பிரபஞ்சத்தில் ஏழ்மையே இல்லாமல் போயிடும், முழுமையாக செல்வ செழிப்பு வந்துடும். தேவைகள்லாம் தீர்ந்த மனிதன் அவனோட மனநிலை எப்படி இருக்கும்னா, தன்னால் செல்வ செழிப்பான நிலைக்கு வந்துடும். மனசு செல்வ செழிப்பாயிருச்சுன்னா வாழ்க்கை செல்வ செழிப்பாயிரும். ஸோ இந்த பிரபஞ்சத்தை இப்படி நம்ம செல்வ செழிப்பாக்கிட முடியும். சரிங்களா? இன்றைக்கி நம்ம எல்லாரும் இன்னிலிருந்து ஒரு முடிவெடுப்போம். நாம் தர்மம் செய்யணும்னு நினைக்கிற அமௌண்ட்டை ஃபஸ்ட்டு நம்மளோட தாய் தகப்பனை சந்தோஷமாக வச்சுக்கணும். அதுக்கடுத்து நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸில் யார் கஷ்டமாக இருக்காங்க, அவங்களும் உண்மையான தேவையோடு இருக்கிறாங்கன்னு பார்த்து அவங்களுக்கு உதவி பண்ணி அவங்களோட அந்த என்ன சொல்கிறது, அந்த கஷ்டத்தை தீர்த்து வைக்க முயற்சி பண்ணணும். அதுக்கப்புறம் வெளியில் போய் நம்ம தர்மம் பண்ணலாம். சரிங்களா? இது வந்து எல்லாரோட முழுமையான தேவையும் எல்லாராலையும் தீர்த்து வைக்க முடியாது. உங்களால் முடிஞ்சது நீங்கள் எவ்வளோ பண்ண போகிறீங்களோ அதை அவங்களுக்கு பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன். இது பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஆண்டவன் கொடுக்குற அளவுக்கு எல்லாராலையும் மனிதர்களால் நிறைவு கொடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் கொடுக்குற ரூபாய்க்கு, அதாவது கொடுக்குற ரூபாய்க்குன்னு இல்லை, நீங்கள் என்னென்ன நன்மை செய்கிறீங்களோ அத்தனை நன்மையும் உங்களோட டெபிட் கார்டில் ஏறிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம செய்கிற நெகட்டிவான விஷயங்கள், நெகட்டிவான எண்ணங்கள், செயல்கள்லாம் கிரெடிட் கார்டில் ஏறிட்டுருக்கும். ஸோ நீங்கள் ஒருத்தங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அவங்கக்கிட்ட இருந்து தான் உங்களுக்கு அதற்கான பலன் வரணுன்றதில்லை. எல்லாமே உங்களோட கார்டில் ஏறிட்டே இருக்குது, கார்டில் சேவ் ஆகிட்டே இருக்குது. நீங்கள் அதை எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? யார் மூலம் வேணாலும் எப்போ வேணாலும் அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.